நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் 11வது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் வந்து 11வது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை வந்து, அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் வந்துட்டு இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா 30 நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் வந்து திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் வந்துட்டு மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரம் தான் மகாமகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சாஸ்திரம் வந்து விசேஷமாக அந்த ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் வந்து அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா 12 மாதங்களுக்கும் 12 தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு. இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். உத்திராட நட்சத்திரம் மாசி மாத பலன்கள். மாசி மாதத்தில் உத்திராட நட்சத்திரத்துக்கு உண்டான பொது பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பொதுவாக உத்திராட நட்சத்திரக்காரங்களே ரொம்ப மெரிட்டான ஆளுங்க. அவங்கள்ட்ட நியாயமாக நடந்துக்கணும். நீதி நேர்மையை தவறி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள ஒரு செகண்டில் தூக்கி விசிறிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட நமக்கு இந்த மாசி மாதம் எப்படி பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுத்து சார்ந்த உபாதைகளுக்கான காலகட்டம் இந்த காலகட்டம். கழுத்து வலி, அதுவும் ரைட்டு வலது பக்கத்தில் ஏற்படக்கூடிய கழுத்து வலி உங்களுக்கு வரலாம். நீங்கள் ஒருவேளை தலையணை வந்து கழுத்து வச்சு படுத்தலாம் அல்லது நிமித்தி வச்சு படுத்தலாம். அதனால் கழுத்து வலி ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து எலும்பு, முதுகெலும்பு சம்மந்தப்பட்ட முதுகு வலிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட தூர பயணங்கள் போகிறத குறைச்சிக்கோங்க. லாங் ட்ராவல் போகும்போது உங்களுக்கு ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம், அதே மாதிரி L4 L3 இந்த இடங்களில் வந்து வலி வர்றது, பெயின் வருது, இதில் மூட்டு தேய்மானம் வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கான ஒரு காலகட்டமாக இது காத்துக்கிட்டு இருக்குது. பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாசி மாதம் ரொம்ப பெஸ்ட்டுன்னு தாங்க சொல்லணும். ரொம்ப பெஸ்ட் அப்படின்னா கடின உழைப்புனால நீங்கள் வந்து வருமானத்தை ஈட்டிடுவீங்க அப்படிங்கிறத மாற்றம் இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனைவி கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போவீங்க, அதனால் குடும்பம் வந்து நல்லபடியாக போகும். மனைவிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் வந்து முன்னே வந்து நிற்பீங்க, அதனால் குடும்ப ஒற்றுமைகள் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி வீண் விரைய செலவுகள் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இல்லை. உங்களுக்கு வந்து இந்த மாதம் முன்னேற்றமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர வீண் விரைய செலவுகள் இல்லை. உங்களுக்கு வந்து நகை ஆபரணம் போன்ற விஷயங்களில் கவனம் கவனம் கவனம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மோதிரமாக இருக்கட்டும், பெண்களை பொறுத்த வரைக்கும் மூக்குத்தி, தோடு, கம்மல், நெக்லஸ் இந்த மாதிரி விஷயங்களில் கவனம் தேவை. மாங்கல்யம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தாலி கலண்டு விழுந்துறதா இருக்கும் அல்லது தாலி கட்டாகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் உத்திராட நட்சத்திரக்கார பெண்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆண்களை பொறுத்த வரைக்கும் கிட்னி ஸ்டோன் இது மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ அது மட்டும் வராத அளவுக்கு முன்கூட்டியே நீங்கள் மழைக்கு முன்னாடி வளைய வீசணுன்ற கதையை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறோம். பொருளாதாரம் நல்லாவே இருக்குது. தொழில் உத்தியோகம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க.